வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் அறிவுத்திருக்கோயில் பைபாஸ்க்கு ரொம்ப பக்கமாக இபி காலனி என்ட்ரன்ஸ்லேயே சூப்பராக வடக்கு பார்த்து அட்டகாசமாக வாஸ்து பார்த்து செம்ம குவாலிட்டியாக தரமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே புது புது வீடுகள் வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு உங்களுக்கு வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களை பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா அறிவுத்திருக்கோயில் பைபாஸ்லேருந்து இபி காலனி போகிற ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு நடந்து போகிற தூரத்தில், அதுவும் இபி காலனி என்ட்ரன்ஸ்லேயே மெயின் ரோட்லேருந்து நாலாவது ஃப்ளாட்டாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த திசையில் ஆயிரத்தி இரநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் சும்மா தரமாக கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்து அப்படிங்கிறதுனால கரெக்டாக ஈசானிய மூலையில் போரும் நல்லதண்ணி தொட்டியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா பதின் பதினொன்றுக்கு பதினேழு அப்படிங்கிற நல்ல ஸ்பேசியஸான பெரிய கார் நிப்பாட்டலாம். கிட்டத்தட்ட இனோவா மாதிரி பெரிய கார் நிப்பாட்டலாம். அந்தளவுக்கு நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வெளியில் காமனாக ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸுக்கு ஸ்டேர் கே ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் மோட்டர் வைக்கிறதுக்கு தனி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. போர்டிகோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வால் டைல்ஸு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா தேக்கில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல ஒரு ஹால் சைஸு. ஹாலில் சின்னதாக பூ டிசைன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள் ஃபுல்லாக பெயிண்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணம்பி உறுத்தாத அளவுக்கு நல்லா மைல்டாக சூப்பராக பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கிற மாதிரி நல்ல ஏசியன் பெயிண்டில் ரெண்டு கோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தரமாக பெயிண்டிங்லாம் தரமாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த திசையில் வாஸ்து பக்காவாக பார்த்து அதுவும் இபி காலனி என்ட்ரன்ஸ்லேயே சூப்பராக இந்த வீடு வந்து வந்துடும். அதே மாதிரி ஒரு வால் முழுக்க நீங்கள் டிவி ஷோகேஸ் வைக்கிறதுக்கு ஒரு வால் முழுக்கவே தனியாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக ஹாலில் கன்னி மூலையில் பூஜை ரூம் வச்சுக்கிறதுக்கு தனி செல்ஃபாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். செல்ஃப் நீங்கள் நிறையா திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு செல்ஃபும் நிறையா கொடுத்துருப்பாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு சொந்தமாக இடம் வாங்கி நம்ம கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி தான் இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து நல்லா தரமாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். அந்த பெட்ரூமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும், பதினாறுக்கு பதினொன்று. அந்த பெட்ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா பெயிண்டிங்லாம் தலை நல்லா அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு மூணு வாலுக்கு ஒரு பெயிண்டாகவும் சிங்கிள் வாலுக்கு தனி பெயிண்டாகவும் நல்லா டிசைன் பண்ணி நல்லா ஐடியா பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுலேயுமே செல்ஃப் நிறையா வச்சு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த பாத்ரூமே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிட்டத்தட்ட நாலடி நாலுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஷவர் முதற்கொண்டு எல்லாமே வச்சு கொடுத்துட்றாங்க. அடுத்து இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூமு. அந்த பெட்ரூம்லேயும் வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. ஹாலில் இருக்கிறவங்களும் அந்த பெட்ரூமை யூஸ் பண்ணுறவங்களும் காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி ஹாலில் கரெக்டாக வாயு மூலையில் வச்சு கொடுத்துட்றாங்க. வீடு வந்து தரமாக இருக்கும். இந்த வீட்டை வந்து டைம் எடுத்து நல்லா டைம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக நல்லா டைம் எடுத்து சூப்பராக குவாலிட்டியாக நல்லா கட்டியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஆர்எம் காலனி அறிவுத்திருக்கோயிலுக்கு பக்கத்துலேயே வீடு கேட்குறவங்களுக்கு இந்த வீடு சரியாக செட் ஆகும். அதுவும் மெயின் ரோட்டு மேலே இருக்குது. பஸ் வசதியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் ரோட்டு மேலேயே நம்ம வீட்டுக்கிட்டே பஸ் ஏறிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். வீடும் வந்து தரமான வீடு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் அப்படிங்கிறதுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மெயின் ரோட்டு மேலே அறிவுத்திருக்கோயில் பைபாஸில் மெயின் ரோட்டு மேலே இபி காலனி என்ட்ரன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த வீடு ஆயிரத்தி இரநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில். வீட்டை வந்து பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.